Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி தலைமையில் கீழ் வலுவான கூட்டணி அமையும்ன்றதை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாற்பது நாற்பது இல்லைம்மா, நாற்பது நானூறு இருந்தால் கூட திமுக தான் வெற்றி பெறும். திமுக நல்லது செய்யுது. திமுக காங்கிரஸ் தான் நாடு வளர்ச்சாகும். ஆமாம், இன்றைக்கி நாட்டுக்கு நல்லது செஞ்சு பூரா திமுக கூட இருக்கும்போது மேலிடம் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுச்சு. அன்றைக்கி வாஜ்பாய் திமுக இருந்தார். அன்றைக்கி திமுக தான் இன்றைக்கி எல்லா தேசிய நெடுஞ்சாலையும் கொண்டு வந்து திமுக தான். புரியுங்களா? மெடிக்கல் நூற்றி எட்டு வாகனம் கொண்டு வந்து திமுக தான். எல்லா ந மக்களுக்கும் நல்ல பணி பூரா அவங்க தான் கொண்டு வந்தாங்க. வேறு எந்த கட்சி கொண்டு வரல.
டிஎம்கே தான்மா. டிஎம்கே எதனாலன்னா இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்காங்க எல்லாமே. இப்போ ஏடிஎம்கேனா உள்கட்சி பிரச்சனை அது இதுன்னு இருக்குது, அது நல்ல இதில் இல்லை. அதனால் அது கூட்டணி வச்சா அது நல்லா இருக்காது. பாரதிய ஜனதா ஒன்றுமே கிடையாது, அதை பற்றி பேசுறது வேஸ்ட்டு தான்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பாரதிய பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்போ வளர்ந்துட்டு தானே வந்துட்டு இருக்கு.
இங்கே தமிழ்நாட்டில் வளரலையே,
இப்போ நாலு நாலு சீட்டு வின் பண்ணியிருக்காங்க.
நாலு சீட்டு அதுவும் கூட்டணி வச்சதுனால தான். அவங்க தனியாக நின்று வைக்க போகிறாங்கன்னா அவங்க கூட யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. பாரதிய ஜனதாலாம் இங்கே அதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. தமிழ்நாட்டிலலாம் வாய்ப்பே கிடையாது.
டிஎம்கேவோட கூட்டணி வச்சா வலுவாக இருக்கும். ஏதோ இப்போ கரெக்டாக எதுவும் செஞ்சுட்டு வர நல்லபடியாக செஞ்சுட்டு வராரு. அதனால் அவர் கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும்.
இப்போ நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளும் வந்துட்டு வெற்றி பெறதுக்கு திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கா?
டிஎம்கேவுக்கு வாய்ப்பு இருக்குது. நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி பெறும். ஜனநாயக வெல்லும். திமுக நல்லது செய்து வலுவான கூட்டணி இருக்குது. பிஜேபி அது மே மேலும் சொல்லப்போனால் பிஜேபியோடு இருக்கக்கூடாது. பிஜேபியை தனிமைப்படுத்தணும் தமிழ்நாட்டில். அது தேர்தல் நேரத்தில் சந்திக்கலாம். அதை
பாஜக வந்து வளர்ந்துட்டு தானே வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் யார் சொன்னது வளர்ந்துச்சுன்னு?
இல்ல, போன தேர்தலில் வந்துட்டு நாலு சீட்டு வின் பண்ணியிருக்காங்க.
அது யாரால வந்தது? ஏடிஎம்கே கூட்டணி அலையன்ஸில் வந்ததால் வந்தது. ஏடிஎம்கே இல்லாமல் அவங்க தனிச்சு நின்று வர சொல்ல பார்ப்போம், வாய்ப்பே கிடையாது.
ஸ்டாலினுக்கு கீழே இருக்கிறவங்க தான் கூட்டணி வச்சா ஜெயிச்சு நல்ல பேர் வரும், நல்லா இருப்போம். இன்னும் கொஞ்சம் இப்போ ஜெயிச்சாருன்னா ஏதோ மக்களுக்காக ஏதோ செய்வார், நல்லா இருக்கணும். கடவுள் புண்ணியத்தில் அவர் நல்லா ஜெயிச்சு வந்தால் நல்லது. நாங்களும் இந்த மாதிரி பிளேட்பாரத்தில் கடை வைக்கிறோம், ஏதோ எதுனா வந்து எங்களுக்கு உதவி பண்ணுவார். அதுக்காக தான் சொல்கிறோம்மா. வெற்றியோடு நாற்பது ஜனமே வந்துடுவாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும், வெற்றியோடு வருவார்.
இது உதயசூரியன் தான். உதயசூரியன் வந்து இப்போ வந்து ரெட்டையில் வந்தது, கொரோனான்னு வெளியே வரக்கூடாதுன்னு மக்களை வந்து சாவடிச்சாங்க, ஒன்றுமே செய்யலை. இப்போ வந்து மோடி வந்து அவர் ஊரில் அவர் சேர்ந்தார். மோடி வந்து சேர்ந்தாருன்னா அவர் நாட்டுக்கு அவர் சேர்ந்தார். இப்போ இந்த மெட்ராஸுக்கு வந்து செய்கிறேன்னு சொன்னால் உதயசூரிய கட்சிக்காரங்க செய்கிறாங்க, எல்லா கட்சிக்காரும் செய்கிறாங்க, எல்லா கட்சிக்காரும் உதவி பண்ணுறாங்க. அந்த மயநீரன்னு உதவி பண்ணாங்க. சில பேர் பார்க்கல, சில பேர் பார்த்தாங்க. எவ்வளோ மக்கள் அழிஞ்சு போச்சு, எவ்வளோ வீடுங்க அழிஞ்சு நடுத்தெருவில் நின்னாங்க, எல்லாம் உதவி பண்ணாங்க. இருந்தாலும் உதயசூரியன் வந்தால் மறுபடியும் நல்லாயிருக்கும்.
ஆனால் இந்த நாடா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து டிஎம்கே தான் மெயினு. வேறு எதுலேயும் வந்து கூட்டணி இருந்தால் சரி வராது. இப்போ டிஎம்கேல வந்து எந்த கூட்டணி வந்தாலும் ஆனால் டிஎம்கே தான் நூறு பெர்சன்ட் ஜெயிக்கிறதான வாய்ப்பு. அதாவது என்னென்னா, மற்றது வந்து எல்லாம் பேச்சு மட்டும் பேசலாம், ஆனால் செயலில் எதுவுமே கிடையாது வந்து. அதனால் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட்டணி வந்து திமுக தான் வந்து வரும் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே நூறு பர்சன்ட் இருக்குது. ஏன்னா இருக்கிற காலகட்டத்தில் அவர் தான் முன்னே நின்று எல்லா மக்களுக்கும் சேவைகள் போய் பார்க்குறது எல்லாமே அவர் தான் போய் செய்கிறாரு. மற்ற யாருமே வந்து என்னன்னு சொல்லி போய் நெருங்கி பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா ஸ்டாலின் எல்லாம் செய்கிறாருமா, அதனால இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால செய்கிறாரு. மனசாட்சின்னு ஒன்று இது இருந்தால் எல்லாம் போடுவாங்க. மனசாட்சி இருந்தால் இப்போ அவர் செய்கிறாரு, புரியுதுங்களா? அதனால் சொல்கிறேன். அவர் சொல்லுவார் என்ன செய்யணும்னு சொல்ல மாட்டாரா? இதை செய்கிறோம் அதை செய். இப்போ சொன்னார் இல்லையா, பஸ்ஸு விட்டார், இப்போ ஆறாயிரம் கொடுத்தாரு, இப்போ எல்லாருக்கும் வெள்ள நிர்வாணம் கொடுத்தாரு. அதை மாதிரி அவர் எல்லாருக்கும் சொல்லுவார், மக்களுக்கு சொல்லுவார், அதனால் செய்வார்.
பாஜக இது வரைக்கும் செஞ்சிருக்கலாம், வாஜ்பாய் நல்லா செஞ்சார், திமுக பேசி கேட்டால் செஞ்சார். மோடி வந்து அவருடைய செல்வாக்கில் அவருடைய வழியில் போயிங்கிறார். மோடி அவர் செய்து போல நல்லது நினைக்கிறார். மக்களுக்கு எதுக்குமே நல்லதில்லை. இந்த பத்து ஆண்டுல மக்கள் எல்லாம் தோல்வி தான் அடைஞ்சிட்டாங்க. மக்களெல்லாம் ஈர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஹோட்டல் அதிபர்லாம் கீழே விழுந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய கடங்கான ஆகிட்டாங்க. நானே கடங்கான ஆகும்போது மக்கள் கடங்கான ஆகாமல் இருப்பாங்களா? ஒவ்வொரு தலைமையிலையும் வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கோடிக்கணக்கில் கடன் வச்சுட்டான். அப்போ மோடி என்ன பண்ண எங்களுக்கு சப்போர்ட்டை பண்ணார்? அவர் மட்டும் லட்ச ரூபா சட்டை பண்ணு ஊரை சுற்றுறாரு. நாட்டுக்கு என்ன நல்லது செஞ்ச நீ? நாட்டுக்கு நீ என்ன நல்லது செஞ்ச? என்கிட்ட கொடு, முப்பது செகண்டில் நாடு வலசை கட்டுறேன்.
Because వాళ్ళు పక్కా ఫ్రాడ్ బీజేపీ.
அதனால பிஜேபி அதனால பிஜேபியோட மட்டும் கூட்டணி எந்த ஒரு கட்சியும் வைக்கக்கூடாதுன்றீங்களா?
ஆமாம், இது வரைக்கும் மோடி என்னென்ன சொல்லியிருக்கா, அது என்ன எது எது which which he has fulfilled? Nothing has fulfilled.
DMK தான் வந்திருக்கு, திமுக தான் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் யாரும் உள்ளே வந்தாங்கன்னா சப்போர்ட் பண்ண முடியாது.
ஓ, மக்கள் அப்போ மக்களுக்கு வந்துட்டு திமுக இருந்தால் தான் அந்த சப்போர்ட் கிடைக்கும்ன்றீங்களா?
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் கூட டிஎம்கே கூட்டணி அமைச்சா நல்லாயிருக்கும். ஏற்கனவே பா பாஜக கூட எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இனியும் படக்கூடாதுன்னு தான்.
என்ன நம்ம நினைக்கிறோமோ அந்த திட்டங்கள் எல்லாமே நல்லா நிறைவேறும். தமிழ்நாடு முதலமைச்சர் நல்ல முறையில் சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு, எந்த குற்றமும் சொல்ல முடியாது.
நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, அது சொல்ல வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக அது வந்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற மாதிரி நூறு பர்சன்ட் நாற்பது நாற்பது கன்ஃபார்ம் வரும் எல்லாமே டோட்டல். யாரும் என்கிட்ட இல்லை, பொது பொதுவாகவே வந்து மற்றவங்க யார் கேட்டாலும் இப்போ உள்ள காலங்களில் டிஎம்கே நாற்பது நாற்பது கன்ஃபார்ம் வரதுக்கான வாய்ப்பு நூறு பர்சன்ட் உண்டு. மற்ற பிஜேபியோ மற்ற ஏடிஎம்கே மற்ற எத்தனை கட்சி அந்த கட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே வரதுனால என்ன ஒன்று ரெண்டுக்கு தான் கஷ்டம். ஆனால் இது ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நாற்பது நாற்பது அப்படிங்கிற நேரத்தில் வந்து எந்த ஒரு காலகட்டத்துலேயும் வந்து ஏடிஎம்கேவும் இல்லை பிஜேபியும் எதுவுமே வர்றது வாய்ப்பே கிடையாது, நூறு பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது. ஆனால் டிஎம்கே கன்ஃபார்ம் உண்டு. டிஎம்கேவில் இன்னும் அனைத்து பேருமே கொஞ்சம் அனுபவம் விவரம் உள்ளவங்க, பேசக்கூடிய ஆள் எல்லாமே வந்து அப்போ யார் இருந்தாலும் சரி, ஆனால் டிஎம்கே வந்து தான் மெயின் இப்போ உள்ள காலகட்டத்தில் மெயின். மற்றபடி எல்லாம் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவு டிஎம்கே அது உறுதி.
நம்பிக்கை இருக்குது உதயசூரிய வரும்னு. அவர் வரலன்னா அவர் புள்ள வருவார்.
இப்போ எதனால உங்க வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இப்போ நாற்பது நாற்பது
எதனால் வரேன்னு சொல்லி எதிர்ப்பனா மக்களை நடமாடணும், மக்கள் நடமாடணும், விலைவாசி குறையணும், நம்ம மக்களுங்க வந்து ஃப்ரீயாக சுற்றணும். சும்மா கொரோனா கொரோனான்னு இந்த ரெட்டை இலையும் இந்த ஓபிஸும் பன்னீர்செல்வமும் இந்த இருக்கிற கட்சிக்காரங்க வந்து ரெட்டை இலை இது கொரோனா கொரோனான்னு பயம் காட்டினா மக்களுங்க என்ன பண்ணும்? அவங்க நாட்டுக்கு, அவங்க பிறந்த நாட்டுக்கு, இப்போ நான் என் ஊருக்கு நான் போகிறேன்னா என் ஊரில் என்ன அச்சு தரத்துனா அப்புறம் அடுத்த ஊருக்காரன் எப்படி சேர்ப்பான்? அதே வந்து முதலமைச்சர் இருக்கும்போது அவங்கவுங்க ஊருக்கு போகணும். இதே ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, ஆறு நாள் லீவ் விட்டாங்க ஜெயலலிதா அம்மா, உங்கள் ஊருக்கு மழை பெஞ்சு வெள்ளம் வந்தது, உங்கள் ஊருக்கு போகணும், ஆறு நாள் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டாங்க. யார்? அம்மா விட்டாங்க. மக்களுங்கெல்லாம் போனாங்க, மறுபடியும் திரும்பி வந்தாங்க. இவர் ஓபிசி பன்னீர்செல்வம் சேர்ந்தாங்களா? மக்களுங்க என்ன சேர்ந்தாங்க? மக்களை சாவடிச்சு தான் மிச்சம். இப்போ உதயசூரியன் வந்தார், ஏதோ அவரால் முடிஞ்சது கொடுக்குறாரு. மக்கள் நடமாடுறோம், சொத்து சுகம்லாம் தேவையில்லை, நிம்மதியாக இருக்கணும்.
நிம்மதியா இருந்தா போதும்.
அரைவாசி கஞ்சி ரேஷன் அரிச்சா இருந்தாலும் எந்த அரிச்சாலும் சாப்பிட்டா நிம்மதியாக மக்களுங்க இருக்கணும். சும்மா அப்படியே பிரியாக போகணும். ஒரு வயசானது ஒரு கொரோனானா என்ன அர்த்தம்? நீ இதே வந்து இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்த, அதே எல்லா ஜனத்துக்கும் நீ கொடுத்துருக்கணும், எல்லாரும் போயிச்சு இருக்கணும். ரெண்டாயிரம் பேர் கொடுத்துரு, மிச்சம் ஜனம் எங்கே போவாங்க? எல்லாருக்கும் வயிறு வயிறுது, பொண்டாட்டிக்குது, புள்ள இருக்குது, எல்லாரும் சாப்பிட்ணும். நீ ஒன்றா சேர்ந்த ஒன்றுமே செய்யலையே, நீ எப்படி வருவ?
இப்போ எதனால வந்து திமுக வரணும்னு நீங்க வந்துட்டு எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா எல்லாம் டோட்டலாக வந்து எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து எல்லாம் சேவைகள் செய்கிற செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா வசதியும் எந்த வசதியும் செய்யலை வந்து. எல் அதாவது என்னென்னா பொதுவாக வந்து எல்லாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே வந்து படிப்படியாக சொல்லலாம். டிஎம்கே பற்றி படிப்படியாக சொல்லலாம், எடுத்து சொல்லலாம் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பஸ்ஸு பஸ்ஸு வசதி லேடிஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி அவரால் என்ன முடியுமோ அது பயன்படுத்துகிறாரு, செய்கிறாரு, மக்கள் நாட்டு மக்கள் செய்கிறாரு. ஆ ஆமாம், இப்போ பொதுவாக வந்து இந்தியாவுக்கு மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வரது டிஎம்கே தான். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் வந்து டிஎம்கே வந்து செய்கிறதுனால மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்கு தான் சொல்கிறேன்ல, நாற்பதுக்கு நாற்பது தொகுதிக்கு நாற்பது கண்டிப்பாக வரது அதுக்கு வாய்ப்பு எல்லாம் கன்ஃபார்ம்.
இந்தியா முழுக்க ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க பிஜேபி. இன்றைக்கி குஜராத்தில் வந்து இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்குது இந்தியாவில் பிஜேபி. அது வந்து நரேந்திர மோடிஜி அவங்களுடைய இது வந்து இன்றைக்கி நம்பர் ஒன்னாக ஆக்கி வச்சுருக்கிறார். அதே இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா அதே லெவலுக்கு நம்பர் ஒன்று இடத்துக்கு வர்றதுக்கு நூறு பெர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.